கு Califlower kurma செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன்.
இது கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். காலிஃப்ளவரை போடுறேன். போட்டு
இப்போ கா ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நான் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன்.
வந்து குருமாக்கு வறுக்க போகிறேன். பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டிருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு மூணு மிளகு போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட்டிருக்கேன். வதங்கட்டும். இதோடு சேர்த்து சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி போடுறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ நான் கொஞ்சம் இதில் ஒரு ஸ்பூன் கசகசா போட்டிருக்கேன். தேங்காய் அரை மூடி, பெரிய தேங்காய் அரை மூடி போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிருச்சு. வதக்கினதெல்லாம் அந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் குருமா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, கல்பாசி போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. நான் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்குறேன். பச்சை வாடை போகிற முடிய வதங்கட்டும். இப்போ ஒரு மூணு தக்காளி பழம் பெருசாக பொடியாக நறுக்கி வச்சு அதை போட்டிருக்கேன் குருமாக்கு. அதோடு நான் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை நான் அதில் ஊற்றுறேன். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன் குருமாக்கு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர் போட்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், மசாலா வாடை போகட்டும். லைட்டாக போட்டிருக்கேன் மஞ்சள் பொடி. நல்லா குருமா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் நான் காலிஃப்ளவரை சேர்க்குறேன். சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்ச காலிஃப்ளவரு போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிருங்க. தேவையான அளவு நான் உப்பு போட போகிறேன். கல் உப்பு தான் இருக்கேன். நல்லா வேகட்டும். காலிஃப்ளவரும் மசாலாலாம் சேர்த்து ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும்ப்பா. ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் காலிஃப்ளவர் குருமா வச்சு காமிச்சிருக்கேன். Sheelu kitchen. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அதில் வந்து மல்லி இலையை போடுறேன். மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.